நம்மள நிறைய பேர் வந்து ரத்த தானம் செஞ்சுட்டு இருக்கோம். ரத்த தானம் செஞ்சு நிறைய உயிரை காப்பாற்றின்னு இருக்கோம். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் அவங்க முதல்ல வந்து பல உயிரை வந்து தக்க தருணத்தில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் காப்பாற்றிட்டு வராங்க. ஸோ ஆம்புலன்ஸும் முக்கிய சேவை முக்கியமானது. Golden Time அப்படின்ட்டு மருத்துவத்தில் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில மணி நிமிடத்தில் வந்து பல நோயாளிகளை வந்து சரியான நேரத்தில் வந்து சிகிச்சை கொடுத்து, ஃபஸ்ட் எய்ட் கொடுத்து, முதலுதவி பண்ணால் அவங்கள காப்பாற்றலாம். இதற்கு குறுகிய நேரத்தில் ஆபத்பாந்தவனாய் PSG ஹாஸ்பிட்டலின் வேகம் அந்த முதல் உதவி வண்டி ஒரு பெரிய ஆபத்பாந்தவனாய் உள்ளது. சிறிய நேரத்தில் வந்து அவங்க மக்களை காப்பாற்றுறதுக்கு ஏற்பாடு செய்கிறாங்க. இருசக்கர வண்டி தான். ஆனால் அதில் வந்து உதவிக்கான மக்களுக்காக தேவைப்படும் முதல் உதவி சிகிச்சைக்கான முக்கியமான உபகரணங்களை எடுத்துட்டு அவங்கள வந்து மக்களை காப்பாற்றிட்டு வராங்க. ஸோ குறுகிய நேரத்தில் காப்பாற்றுறதுனால வேகம் அப்படின்ட்டு ஒரு பேரோட இந்த வண்டி
நம்ம PSG hospitals வேகம் என்ற பேர்ல டூ வீலர் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் சர்வீஸை அறிமுகப்படுத்தியிருக்கோம்.
நம்மளுக்கு வந்து PSG hospital மூலம் மக்களுக்காக ஒரு பெரும் சேவை செஞ்சுருக்காங்க.
PSG சிறப்பு மருத்துவமனையில் நாங்கள் வந்து வேகம் என்று சொல்லக்கூடிய இரு சக்கர ஆம்புலன்ஸ் அதை வந்து நாங்கள் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்கோம். இது எப்படி அப்படின்னா, ஒரு ஃபோன் கால் வரும்பொழுது அந்த அவசர சிகிச்சைக்கு ஆம்புலன்ஸ் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றாலோ, ஆம்புலன்ஸ் செல்ல முடியாத இடங்களுக்கோ முதலாக உடனே முதலுதவிக்கு செல்லக்கூடிய ஒரு சிறப்பு பிரிவு இது வேகம் என்று சொல்ல.